வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கடந்த 5 ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு நேற்றைக்கு ஒரே நாளில் தங்கத்தோட விலையானது ஸ்பாட் சந்தையில் 5.5%, வெள்ளியோட விலையானது 7.6% சரிஞ்சிருக்கு. இதன் காரணமாக இன்று வரலாறு காணாத சரிவில் காணப்படுற தங்கத்தோட விலை மேற்கொண்டு தொடர்ந்து இந்த வாரத்தில் மிக கடுமையான வரலாறு காணாத தொடர் சரிவுகளை சந்திக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கவில்லை. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. நேற்று ஒரு கிராம் வெள்ளியோட விலை 182 காணப்பட்டது. இன்னைக்கு ஒரு கிராமுக்கு 2 ரூபாய் விலை சரிஞ்சு 180ஆம். கடைசியாக 8 கிராமோட விலை 1456 காணப்பட்டது. 16 ரூபாய் விலை சரிஞ்சு 1440 ரூபாயா இருக்கு. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் கடைசியாக ஒரே நாளில் 2000 ரூபாய் சரிஞ்சது மட்டும் இல்லாமல் கடந்த 6 நாட்கள் 27,000 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான வரலாறு காணாத வீழ்ச்சியில காணப்படுற 24க்கு தங்கத்தோட விலையும் இதற்கு சற்றும் சலிக்காம கடுமையான சரிவில் காணப்படுது. ஒரு கிராம் 13,091 காணப்பட்டது. 349 ரூபாய் விலை ஒரே நாளில் கடைசியாக சரிஞ்சு 12,742 இருக்கு. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து இதே போல சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 1,04,728 காணப்பட்டது. 2,792 ரூபாய் அப்படிங்கிற மிக கடுமையான சரிவோட 1,1936 ரூபாவா இருக்கு. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 4 நாட்களில் 4,536 ரூபாய் சவரனுக்கு மிகப்பெரிய வீழ்ச்சியை செஞ்சுக்கிறதுல 22க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 12,000 ரூபாயாக காணப்பட்டது. மேற்கொண்டு ஒரே நாளில் 320 ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய வீழ்ச்சியோட 11,680 இருக்கு. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து வரலாறு காணதற்கு சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 96,000 காணப்பட்டது. ஒரே நாளில் நம்மளுக்கு வந்து 2,560 ரூபாய் சவரனுக்கு மிகப்பெரிய வீழ்ச்சியோட 93,440 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா கடந்த 4 நாட்கள் என்ன இருக்குன்னா 4,160 ரூபாய் சவரனுக்கு சரிஞ்சு காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட அப்டேட்ஸ் இதே போல தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்பாட் சந்தையில தங்கத்தோட விலை ஒரு அளவை தாண்டி உயர்ந்தது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அளவை தாண்டி சரிஞ்சிருக்குன்னு சொல்லலாம். $4,350 மேலே உயர்ந்தது. அதன் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா விறு விறுன்னு சரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ வரைக்கும் தொடர்ந்து சரிஞ்சிட்டே இருக்கு. இன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா அது $4,000 கீழே சரியறதுக்கான வாய்ப்புகளும் ஒரு அவுன்ஸ் தங்கத்தோட விலை அதிகமாக இருக்கிறதுனால இதை சார்ந்து தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் தொடர்ந்து கடுமையாக சரிய வாய்ப்புகள் இருக்கு. என்னதான் கடுமையாக சரிஞ்சாலும் இன்னுமே விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1,80,000. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் இன்னும் 93,000 அப்படிங்கிற ரேஞ்சில் தான் இருக்கு. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. ஏன்னா இன்னுமே தங்கத்தோட விலையில வந்து பார்த்தீங்கன்னா சரிவுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இப்போ வந்து தங்கத்துல முதலீடு செய்யற முதலீட்டாளருக்கும் ஒரு பயம் வந்திருக்கு. இப்படி ஸ்பாட் சந்தையில தங்கத்தோட விலை சரிஞ்சதுனால வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் விலை சரிஞ்சு நஷ்டம் ஏற்படுமோ அப்படிங்கிற எண்ணம் வந்திருக்கிறதுனால நிறைய பேர் தங்கத்தை இப்போ வந்து சேல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி சேல் பண்றப்ப என்ன ஆகுனா அது தங்கத்தோட விலையை மேலும் சரிவை ஊக்குவிக்கும் விதமா அமைய போகுது. இதனால தங்கத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்தும் கடுமையாகவும் சரிவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. இதே வேளை இதை ஊக்குவிக்கும் வண்ணம் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்திய அமெரிக்க பங்கு சந்தைகள் காணப்படுது. இது ரெண்டுமே அதனுடைய ஏற்றத்தின் காரணமாக தங்கம் விலை சரிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க போகுது.